ஹாய், உங்கள் Ride with me Vani. நம்ம வீட்டில் இந்த மாதிரி வீணாக போக போகக்கூடிய இந்த தேங்காயெல்லாம் கலெக்ட் பண்ணி எப்படி வீட்டிலையே வந்துட்டு சூப்பராக வந்துட்டு கோகோனட் ஆயில் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க என்ஜாய் பண்ணி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் சமையலுக்கு தேங்காய் மொத்தமாக வாங்கி வச்சோம்லாங்க, அதில் சிலது பாருங்கள் உடைக்கும் பொழுது உரித்து எடுக்கும்போது இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் வந்திருக்கும். இந்த இந்த மாதிரி தேங்காய் மட்டும் இருக்கும், நல்லா காஞ்சு எண்ணெய்க்கு காய போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்குது நம்ம வீட்டிலே தேங்காய் பூ வந்து முளைக்க வச்சோம் இல்லைங்களா, அதில் உள்ளே இருக்க அந்த பூவை எடுத்துகிட்டு அந்த தேங்காய் அப்படியே வச்சுருந்தேன். ஸோ அதுவும் இந்த மாதிரி ட்ரை ஆகி வந்துருச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேங்காய் வந்து குழம்புக்கு எடுத்திருப்போம், எடுத்துட்டு அதை அப்படியே உள்ளே வச்சுருப்போம், அடியில் போய் வந்து மறந்துருப்போம், அதுவும் இப்படி இந்த மாதிரி காஞ்சி வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி தேங்காயை ஃபுல்லாகவே எடுத்து மொத்தம் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ அதை ஃபுல்லாக ஓட, அதாவது அந்த சிரட்டையை எடுத்துட்டு இப்போ தேங்காயை ஃபுல்லாக வந்து எடுத்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ நமக்கு வந்து இவ்வளோ தேங்காய் வந்து இருக்குது. ஸோ இதை ஃபுல்லாகவே வந்துட்டு பொடிசாக வந்து கட் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த கட் பண்ண தேங்காய் சில்களை ஜாருக்கு மாற்றிக்கிறலாம். நான் சின்ன ஜாரில் போட்டு தான் வந்து, அதாவது மீடியம் ஜாரில் போட்டு அரைக்கிறேன். போட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்துட்டு பல்ஸில் போட்டு அடிச்சுட்டு தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கிறலாம். பாருங்கள், இந்த மாதிரி எவ்வளோ முடியுமோ அவ்வளவு மைனாக அரைச்சிக்கலாம். இப்போது ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன், அதுக்கு மேலே காட்டன் துணி வச்சுருக்கலாம். இந்த துணி நான் எப்போதுமே தேங்காய் பால் எடுக்க, அப்புறம் அந்த புட்டை வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற துணி. ஸோ அந்த துணியை வந்துட்டு இது ஒரு பனியன் கிளாத்து, அதை வச்சு இப்படி இதை வடித்து விட்டுக்கலாம். அதை வச்சுட்டு தண்ணி அதிலேருந்து வந்து பால் வந்து வடிஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம அதுங்குள்ளே அடுத்ததையும் அரைச்சி எடுத்துக்கிறலாம். அந்த மாதிரியேவும் நான் வந்து தனித்தனியாக வந்து பால் எடுக்கலை, எல்லாத்தையுமே மொத்தமாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தேங்காய் நம்மக்கிட்ட இருந்த தேங்காய் பீசஸை ஃபுல்லாக பாருங்கள் எப்படி தண்ணி வடியுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நல்லா வந்து புழிஞ்சு விட்டு பாலெல்லாம் எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு பால் எடுத்திருக்கோம் பாருங்கள், இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். நீங்கள் வந்து சல்லடையில் வைக்கிறனாலும் பெரிய சல்லடையில் வச்சு வச்சுக்கோங்க. இப்போது இதை திரும்ப வந்து தண்ணி ஆட் பண்ணி திரும்ப அரைச்சி எடுத்துக்கிறலாம். அதே மாதிரி இந்த இதை எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றி அரைச்சாச்சு. இது பாருங்கள் ஃபுல்லாக வந்து இந்த ப பாத்திரம் நம்பிருச்சு. ஸோ அடுத்த பாத்திரத்தை எடுத்துக்கிறலாம். எடுத்து அப்படியேவும் அந்த நம்ம அரைச்சதை வந்து ஊற்றிக்கிறலாம். போட்டு இதையுமே எல்லாத்தையுமே அரைச்சி மொத்தம் சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பாலை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஒன்றொன்றுக்கா பாலை வந்து வடிகட்டாமல் மொத்தமாக வச்சுட்டு வடிகட்டினோம்னா நமக்கு ஈஸியாக வேலை குயிக்காக முடியும். பாருங்கள், இதையுமே எடுத்தாச்சு. ஏன்னா வந்து ரெண்டு பாலோட நிப்பாட்டிக்கிறேன். ஸோ போதும், இது வந்து நமக்கு வேண்டாம்.
இதை வந்து ரிமூவ் பண்ணிட்டாச்சு. இப்போ பாருங்கள், ரெண்டு பாத்திரத்தில் நான் வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து உங்களுக்கு வீடியோவுக்கு தெரிகிறதுக்காக நான் கண்ணாடி பவுலுக்கு மாற்றி காட்டுறேன். ஸோ பாருங்கள், கண்ணாடி பவுலுக்கு மாற்றிட்டேன். ஒன்று நார்மல் பவுல்லையும் ஒன்று கண்ணாடி பவுல்லையும் இருக்குது. இதை இப்படியே இருக்கட்டும், ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து கழித்து பார்க்கலாம். பாருங்கள், ஒரு எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கும் பொழுது அந்த தேங்காய் பாலில் மேலே நல்லா வந்து கெட்டியாகவும் கீழே தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்து இருக்கும். மேலே பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அப்படியே கெட்டி தயிராக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. அதாவது உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம வந்து வெண்ணெயெல்லாம் ரெடி பண்ணும் பொழுது தண்ணி தனியாக வெண்ணெய் தனியாக மேலே வந்து நிற்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இதை எல்லாத்தையுமே வந்துட்டு நாம் பாருங்கள் தண்ணி அடியில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை எல்லாத்தையுமே வந்துட்டு மேலே இருக்க அந்த கெட்டியாக இருக்குது இல்லைங்களா, அதை மட்டும் எல்லாத்தையுமே வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறலாம். நான் இப்போ எல்லாத்தையுமே வந்து எடுத்து மாற்றிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த மேலே அந்த கட்டியாக வந்துட்டு நின்றுருந்தது இல்லைங்களா தேங்காய் பால், அதை ஃபுல்லாகவுமே வந்துட்டு எடுத்துட்டேன். இப்போ கீழே இந்த இது இருந்தது கொஞ்சமாக இருக்கும்பொழுது என் பையன் நல்லா கலக்கி விட்டுட்டான். கொஞ்சம் பாலை எடுக்குங்களையுமேவும் அது ஃபுல்லாக பாருங்கள், தண்ணி நல்லா உங்களுக்கு மொதல் ஸ்டார்டிங்கில் காட்டும் பொழுது நல்லா தண்ணி தண்ணியாக இருந்து இப்போ பாருங்கள் எப்படி பால் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் வந்து இதை வந்து ஸ்டவ்வில் வந்து வச்சு நம்ம காய்ச்ச ஆரம்பிக்கலாம். நல்லா அடிக்கனமான பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு காய்ச்சறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்டவ்வில் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா அடிக்கனமாக இருக்கணும், அதே சமயம் கொஞ்சம் பெரிய பாத்திரமாகவும் எடுத்துக்கிறணும். நல்லா பாருங்கள், இப்போ வந்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜையுமே நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம வச்சு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க ஆரம்பித்ததும் இந்த மாதிரி ஆகிக்கிட்டு இருக்கும். அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் திரள் திரளாக வந்து வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும், இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். நாம் அப்பப்போ வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும், அந்த மாதிரி ஒரு மாதிரி திரள் திரளாக வந்துக்கிட்டு இருக்குது. இப்போது பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்து அந்த திரள் திரளாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்னும் வந்து நல்லா ரவா மாதிரி வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதை இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். மேலே வந்து தெறிக்கிற மாதிரி படபடான்னு கொதிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவுட்டரில் லைட்டாக, ரொம்ப இல்லை, லைட்டாக வந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போது இது வந்து நான் வந்து இதை மீடியம் ஃப்ளேம்லையும் இடையில இடையில ஹை ஃப்ளேம்லையும் வச்சு மாற்றி மாற்றி இந்த எண்ணெயை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போது நல்லா மளமளன்னு கொதிச்சு கொதிக்குது மேலேயெல்லாம். ஸோ அது தெரித்து வீணாக போயிடும் நிறையா. ஸோ அதனால் வந்து நான் அந்த உடன் கரண்டியை உள்ளே வச்சுட்டேவும் மூடியை போட்டு சும்மா மேலே வச்சுருக்கேன். ஏன்னா வெளியில் தெறிக்காமல் இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா வந்துட்டு எண்ணெயை வந்து பிரிஞ்சு வர்றது ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போயுமே நல்லாவே வந்து கொதிக்கும். ஸோ இப்போ ஒரு கிண்டி விட்டுட்டு திரும்ப மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு இடையில இடையில வந்து கிண்டி விட்டுக்கரலாம். நல்லா பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். இப்போ நான் வந்து மீடியம் கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருக்கேன். அதனால் லைட்டாக த வந்து கொதிக்குது. இல்லாட்டி டப்பு டப்புன்னு நம்ம முகத்திலே தெரிக்கும், அந்த அளவுக்கு இது வந்து கொதிக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதை வந்து நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா அப்பப்போ கிண்டி விட்டுக்கலாம். நல்லாவே வந்துட்டு எண்ணெய் கொதிஞ்சு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிக்கிட்டு இருக்கும். பாருங்கள், இப்போ வந்துட்டு நல்லா வந்துட்டு மூடியை எடுத்து விட்டு பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மேலே தெறிக்காது, அந்த அளவுக்கு வந்து கொதிக்காது. அதாவது டொப்பு டொப்புன்னு மேலே தெறிக்காமல் கொதிச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அந்த நம்ம ஊற்றின அந்த தேங்காய் பால் எல்லாமே அந்த திரளு திரளாக வந்து தனியாக எண்ணெயை விட்டு பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கேர்ஃபுல்லாக வந்து கிண்டி விடணும். ஏன்னா அதை கருக விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப, அதாவது லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். அதை அது ரொம்ப இது மாதிரி விட்டோம் அப்படின்னா எண்ணெயோட கலர் வந்து பியூராக கிடைக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்து நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம், அடிக்க அடி பிடிச்சிடாமல். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. நல்லா அந்த இப்போ எண்ணெயுமே நல்லா கம்ப்ளீட்டாக பிரிஞ்சு இது நல்லா பார்த்தீங்க அப்படின்னா அந்த இது நல்லாவே அந்த தேங்காய் பால் ஃபுல்லாக வந்து திரள் திரளாக நல்லா திரண்டு தனியாக வந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணால் போதுமானது. நல்லா இதுக்கு தான் சொன்னேன் நான், அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இது வந்து ரெடியாக இருக்குது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து ஆற வச்சுக்கிறலாம். ஆறிடுச்சு, அதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அதோட அந்த ஃப்ளேவரே, அதாவது அந்த தேங்காய் எண்ணெயோட நேச்சுரல் ஃப்ளேவர் வருது, அந்த வாசமே அவ்வளவு அருமையாக இருக்குது. பாருங்கள், எவ்வளவு பியூராக அந்த விழுகுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்துட்டு எந்த கலப்படமும் இல்லாமல் நாமளே வீட்டில் சூப்பராக செய்யும் பொழுது மனசுக்கு அவ்வளவு ஹாப்பியாக இருக்கும். ஸோ பாருங்கள், நான் வந்து அந்த நம்ம டீ ஃபில்டரில் வச்சு ஃபில்ட்ரு பண்ணேன். பட் என் ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, இப்படி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு ஒரு காட்டன் துணியில் வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி நல்லா புழிஞ்சு எடுத்துட்டார். ஒரு பாட்டில் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பியூர் ஒயிட்டாக செம்மையாக இருக்குது. அந்த கொஞ்சம் கையில் பட்டது அதுக்கே அவ்வளோ கமகமாண்டு இருந்தது. ஸோ இப்போ அதை பாருங்கள், பியூர் தேங்காய் எண்ணெய் எப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள், இப்போ இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கரெக்டாக ஒன் ஹவர் தான் ஆச்சுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள், அப்படியேவும் அப்படியே கெட்டி அப்படியே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள்.
அருமையாக இருக்குது. ஸோ இதே இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு சாதத்தில் போட்டு பிணைஞ்சும் கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நாமளும் யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ இதே மாதிரி வேஸ்ட்டாக போகிற தேங்காயை வச்சு நாம் இந்த மாதிரி வீட்டிலேயே எண்ணெய் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஏன்னா இதை வந்து செ செக்கில் போய் ஆட்டவும் முடியாது, ஏன்னா அங்கே நிறையா நாற்றே ஆட்ட முடியும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சத்தை வேஸ்ட் பண்ணாமல் நாமளே வீட்டில் அருமையாக ப்யூராக வந்து எண்ணெய் தயார் ப்ரிப்பேர் பண்ணும் பொழுது நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான கோகோனட் ஆயிலும் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.